தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் புளோரிடா பல்கலைக்கழகம் இடையே புதிய கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஒத்துழைப்பு தொடங்கியுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக புளோரிடா பல்கலைக்கழகத்தின் உணவு மற்றும் வேளாண் அறிவியல் நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் டாக்டர் ஸ்காட் ஆங்கிள் தலைமையிலான குழுவினர் TNAUவின் தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மையத்திற்கு விஜயம் மேற்கொண்டனர். இந்த பார்வையின் போது இயக்குநர் டாக்டர் அடேசோகன் டோலு லோப் அடெக் போலா, பேராசிரியர்கள் விஜயகோபால் ககானி, ஜஸ்மித் ஜட்ஜ் மற்றும் ஆண்ட்ரூ ஓக்ராம் ஆகியோர் உடனிருந்தனர். குழுவினர் மையத்தின் வளர்சிதை மாற்ற ஆய்வகம், பிடி ஆராய்ச்சி ஆய்வகம் மற்றும் வணிக தாவர திசு வளர்ப்பு வசதிகளை பார்வையிட்டனர். இந்த உன்னத வசதிகளை கண்டு வியந்த டாக்டர் ஆங்கிள் பொதுவான ஆர்வமுள்ள துறைகளில் கூட்டு ஆராய்ச்சி மேற்கொள்ள விருப்பம் தெரிவித்தார். பார்வையின் முக்கிய அம்சமாக குழுவினர் தாவர உயிரியல் தொழில்நுட்ப துறையின் இளங்கலை மாணவர்களுடன் கலந்துரையாடினர். புளோரிடா பல்கலைக்கழகத்தில் உள்ள உயர்கல்வி வாய்ப்புகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள ஊக்கமளித்தனர். உயிரி தொழில்நுட்ப மைய இயக்குநர் டாக்டர் செந்தில் நடப்பு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்த விரிவான விளக்கத்தை வழங்கினார். இந்த முக்கிய சந்திப்பில் தாவர உயிரி தொழில்நுட்ப துறை தலைவர் டாக்டர் கோகிலா தேவி மற்றும் தாவர மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிர் தகவலியல் துறை தலைவர் டாக்டர் அருள் ஆகியோரும் பங்கேற்றனர்.